நம்ம திருப்பியும் அதே அண்டர் கிரவுண்டில் உள்ளே போய் கடையெல்லாம் பாருங்க, எல்லாம் clothes, clothes, mobile accessories, toys, குழந்தைகளோட விளையாடுறதுக்கு சாமான், டாய்ஸ். ஓ ஹோ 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 இதப்பா இதப்பா ஏ போலே சம்போ சம்போ சம்போ. இப்போ நம்ம அண்டர் கிரவுண்ட் பி பிடி ஸ்டேஷனுக்கு எதிர்க்க அந்த இது இருக்குன்னு சொன்னால சப்வே, அதுலேருந்து மேலே ஏறுறேன். மேலே ஏறினாக்கா விடி station வரும் நம்மளுக்கு. விடி station பாருங்க, இது என்ட்ரன்ஸ். ஒன்றாம் நம்பர் பிளாட்ஃபார்முக்கு கிட்டக்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றாம் நம்பர்ல வெளில வந்தாச்சா, இப்போ நம்ம திருப்ப இந்த பக்கத்துலேருந்து விடி station ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த பக்கமாக ஏழாம் நம்பர்லேருந்து உள்ளே பார்க்குறோம். இங்கே ஒரு பெரிய bus stop இருக்கு.
पण हेच मला माझा
நாற்பத்தி மூணு பன்னெண்டு நாற்பத்தி மூணு.
இங்கே பாருங்க, மேலே எதிர்க்க எதிர்ப்பான் கேபிட்டல் ரெஸ்டாரண்ட்னு. ஒரு காலத்துல இங்கே ஒரு தியேட்டர் இருந்தது, கேபிட்டல் தியேட்டர். அந்த தியேட்டருக்கு பக்கத்துலேயே ஒரு vada pav ஷாப் இருக்குது, ஆறாம் vada pav shop, very famous vada pav. Okay, நம்ம அங்கே வீட்டு ஸ்டேஷனுக்கு வெளியில் bus stop இருக்குது, அதை காமிக்கிறேன். இங்கேருந்து ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துக்கும் வீட்டு பக்கத்துலேருந்து எல்லா இடத்துக்கும் பஸ்ஸெல்லாம் கிடைக்கும். Nariman point, gateway of India, Cuffe Parade. நீங்கள் gateway of india போகணுன்னாக்க விடி ஸ்டேஷனில் வெளில வந்து ஒன்றாம் நம்பர் பக்கத்துலேருந்து வெளியில் வந்து நீங்கள் லெஃப்ட் சைடு எடுத்தீங்கன்னா பேசேஜ் இருக்கும். அங்கேருந்து போய் உங்களுக்கு bus stop. இங்கே பாருங்க, விடி ஸ்டேஷனுக்கு வெளியில் bus stop, gate of India. அங்கே பாருங்க, gateway of india போகிற பஸ்ஸு, gateway of india போகிற பஸ்ஸு இங்கே கிடைக்கிறது. பஸ்ஸில் ஏறணும், ஏசி பஸ்ஸு, electric bus, ஜம்முன்னு போய் இறங்கணும். gateway of india சுற்றி பார்க்கணும். இது ஒரு double decker பஸ், இன்னொரு பஸ் இருக்குது. எல்லாமே இப்போ எலக்ட்ரிக்காக போட்டா. இதை பாருங்க, இதெல்லாம் இது விடி ஸ்டேஷனுக்கு வெளியில் இந்த பக்கம். இங்கேருந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துக்கும் பஸ்ஸு கிடைக்கும். கண்டக்டர்லாம் கீழே இருப்பா. அவள்கிட்ட கேட்டேன்னா எங்கே போகிறது உங்களுக்கு எல்லாம் சொல்லுவாள். லாங்குவேஜ்க்கு ஜாஸ்தி ப்ராப்ளம் கூடாது, டெஸ்டினேஷன் சொன்னேன்னா போகிறோம், அவள் சொல்லி கொடுத்துடுவாள். இல்லை பாருங்க, ம் அதுக்கப்புறம் விடி ஸ்டேஷன்லேருந்து ஏழாம் நம்பர்லேருந்து வெளில வந்தவங்கன்னு ஜிபிஓ இருக்குது, ஜென்ரல் post office. இதை பாருங்க, ஜிபிஓ. இது வேற என்ட்ரன்ஸ். ஏழாம் நம்பர்லேருந்து நம்ம வெளியில வரோம்னு சொன்னால இதுதான்.
उनका भी बात सही है। ये क्या है ना, एक को करेंगे अपने को तो आ-
இங்க பாருங்க, இங்கே நான் சொன்னேன்ல, platform number eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, பதினோரு பிளாட்ஃபார்ம் இந்த இடத்துல போட்டிருக்கா. இது out station trains, Chennai, Andhra Pradesh, Karnataka, அந்த பக்கம் சவுத் பக்கம் போகிறோம், நார்த் பக்கம் ட்ரெயின்லாம் நிறையா ட்ரெயின்ஸ் இங்கேருந்து போகும். இங்கே பாருங்க, இது ரயில்வே போலீஸ் station. இங்கே பாருங்க, பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, அது லோக்கல் ட்ரெயின்ஸ்க்கு. அப்புறம் எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, அது லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ்க்கு பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எங்கே இருக்குது? இது இருக்குது. டிக்கெட் வாங்கினா உள்ளே போகணும்.
பாருங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷனோட மேப் பாருங்க. இப்போ நம்ம ஏழாம் நம்பர் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு வெளில பக்கம் பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன்லேருந்து வெளில வந்தோன்னா நீங்கள் இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன்லேருந்து வெளியில் வந்தேன்னா இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி வெளில போகலாம், இப்படி வெளியில் போகலாம். அதர்வைஸ் உங்களுக்கு மெயில் ட்ரெயின்ஸ்லாம் பிடிக்கணும்னு நினச்சிங்க, வீட்டுக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஆப்போசிட் வெளிலேருந்து செவன்த்லேருந்து வெளில வந்தோன்னா இந்த பக்கம் போயிட்டு மெயில் ட்ரெயின்ஸ்லாம் பிடிக்கும். ஓகே, இன்னைக்கு விடி station கொஞ்சம் எவ்வளோ ட்ரை பண்ணணும் முடிஞ்சேன், எவ்வளோ முடிஞ்சதோ நான் விடி ஸ்டேஷனை ட்ரை பண்ணியிருக்கேன் காமிக்கிறதுக்கு உங்களுக்கு. ஸோ ரொம்ப சீக்கிரம் நான் உங்களுக்கு அது அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். ஸோ ஸ்மால் ரிக்வெஸ்ட், இந்த வீடியோ சேனல் அதுக்கு பேர் வச்சுருக்கேன் chinufrommumbai, அதை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வெரி சூன் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். So till that time, Jai Hind.
Shivaji Maharaj.